இந்த மேஷ ராசிக்கு இந்த சித்திரை மாதம் தமிழ் வருடப்பிறப்பின் முதல் மாதமான சித்திரை மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தரப்போது? கௌரவம் அதிகமாகும், மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயர்வடையும். சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறனால நல்ல வரவுகள் வரும். கெட்ட செலவுகள் தீய செலவுகள்லாம் குறைஞ்சி நல்ல செலவுகள் செய்கின்ற ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம். இந்த அதிர்ஷ்ட நிறங்களை எல்லாம் ஒரு சின்ன கைக்குட்டையோ சின்ன துணியோ வாங்கி உங்க கூடவே வைத்திருக்கொள்ளுங்கள். மேஷ ராசியைச் சேர்ந்த அன்பர்களே, வீரம் நிறைந்த மேஷராசி, விவேகம் நிறைந்தவர்கள், கடுமையான கோபத்துக்கு உரியவர்கள், வெற்றிக்கு உரிய உரியவர்கள், அதிகாரம் செய்யக்கூடியவர்கள், நல்ல ஆலோசனையை தருபவர்கள், எதிலையும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். ஆனால் நிதானத்தை உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். மிக அற்புதமான தொழில் பக்தி உடையவர்கள், உத்தியோக பக்தி உடையவர்கள். இந்த மேஷ ராசிக்கு இந்த சித்திரை மாதம் தமிழ் வருடப்பிறப்பின் முதல் மாதமான சித்திரை மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தரப்போது, எப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில மாற்றங்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்று பார்ப்போம். சித்திரை மாதம் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்கின்றார். அதே போல சூரிய பகவான் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியிலே பிரவேசம் அடைகின்றார். இப்ப என்ன நடக்கும்? கௌரவம் அதிகமாகும், மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயர்வடையும். நீண்ட நாட்களாக தடையாக இருந்த காரியங்கள் எல்லாம் ஜெயமடையும். மனசில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். மனசில் நினைத்த காரியங்கள் எல்லாம் ஜெயமடையும். மனசில் நினைத்த காரியங்களை வெற்றி கொள்வதற்கு தடையாக இருந்த அனைத்து தடைகளையும் தவிடுபொடியாக்கி பல மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். லக்னாதிபதி நான்காம் இடத்தில் இருப்பதால் அது கட்டாயம் உங்களுக்கு தொழில் வகையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசாக தொழில் அப் தொழில் செய்யணும், உத்தியோகம் கிடைக்கணும், அந்த உத்தியோகத்தில் எனக்கான ஒரு ப பணி உயர்வு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த சித்திரை மாதம் கட்டாயமாக உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல்நிலையில பார்த்தீங்கன்னா சில அசௌகரியங்கள்லாம் இருந்துச்சு, அது இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறனால நல்ல வரவுகள் வரும். இந்த மாதம் உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதே மாதிரி என்ன வருமானம் வருதோ அது கட்டாயமாக செலவினத்துக்கே சென்றுவிடும். இந்த செலவுகள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த செலவுகள் உங்களுக்கு தேவையான செலவாக இருக்கும். கெட்ட செலவுகள் தீய செலவுகள்லாம் குறைஞ்சி நல்ல செலவுகள் செய்கின்ற ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். அதே சமயத்தில் பல நாளாக இருக்கக்கூடிய நில நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஏன்னா புதன் பகவான் உங்கள் ராசிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றார். உத்தியோகத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, தொழிலிலும் சரி அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம், ஆபரணங்கள் அடமானத்தில் இருந்தால் அது மீட்கு மீட்டு வந்து அதை மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த ஒரு மாதம் கட்டாயமாக இருக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது ஏழரை சனி நினைக்காதீங்க. வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்களை அவர் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல புதுமையான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நிலம் வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய கனவாக இருக்கும். நிலத்துல நிறைய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இந்த சித்திரை மாதம் அதற்கான வழிகள் காட்டக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், நிலத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் நீங்க வேண்டும் என்று அதற்கான முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு மட்டும் கட்டாயம் சித்திரை மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃபான ஒரு மாதமாக, வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதமாக, நல்ல அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். சூரிய பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறதுனால் இதனால் வரைக்கும் இருந்த அவமானங்கள்லாம் கட்டாயம் தீரப்போகிறது. உடம்பு உஷ்ணம் அதிகமாகும். உடல் நிலத்துல கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். அதே மாதிரி கோடைகாலம் என்பதால் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் உஷ்ண உடம்புக்கு சொந்தக்காரர் என்பதால் உஷ்ணத்தை தவிர்க்கக்கூடிய பழங்கள், உணவுகள், காய்கறிகளை நீங்கள் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தலைவலியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் தலை சுத்தல், தலைவலி என்று எப்பொழுதும் மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காலமாக இருப்பதால் நீங்கள் அதிகமான உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொள்ள வேண்டும். லக்னாதிபதி நீச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு அடுத்தது யோகமான நிலைக்கு போயிருப்பதால் நீண்ட காலம் மனசெல்லாம் வலியோடு இருக்கும். உறவினர்களால் பல சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாம் கட்டாயம் உங்களுக்கு நீங்கும். அதே மாதிரி கணவன் மனைவி இடத்துல நிறைய பிரச்சனைகள், கணவனுக்கு நிறைய விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள் என்றால் பண்ணிட்டு இருப்பீங்க. அது எல்லாம் உங்களுக்கு குறைய போகின்றது. கணவனுக்கு வேலையில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்களை நம்ம சொல்கிறோம். அன்னைக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தேவையில்லாத மன சஞ்சலமும் மன ம மன கஷ்டமும் உங்களுக்கு இருக்காது. அதாவது சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி, சித்திரை மாதம் இரண்டாம் தேதி இரவு எட்டு இருபத்தி ஏழு முதல் சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி காலை எட்டு இருபத்தி ஒன்று வரை உங்களுக்கு சந்திராஷ்டம காலமாகும். சித்திரை ரெண்டாம் தேதி முதல் சித்திரை ஐந்தாம் தேதி வரை உடைய காலம் சந்திராஷ்டம காலம். மாதம் ஆரம்பிப்பிலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருவதால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். சந்திராஷ்டத்தை பயப்பட வேண்டாம்.
எப்பொழுதும் செய்யக்கூடிய வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். எப்பொழுதும் நீங்கள் செய்ய தொடர் காரியங்களை செஞ்சு கொண்டே இருங்கள். சந்திராஷ்டமம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார். ராகு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருந்து பல நல்ல வழிகளை எல்லாம் காட்டப் போகின்றார். என பதினொன்றுக்கு வரப்போகின்றார் கூடிய சீக்கிரம். அதனால் மேஷராசியை பொறுத்தவரை மேன்மை அடையக்கூடிய ஒரு ராசியாக இந்த மாதம் உள்ளது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் பயன்படுத்துங்கள், அல்லது இளம் சிவப்பு நிறம் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த அதிர்ஷ்ட நிறங்களை எல்லாம் ஒரு சின்ன கைக்குட்டையோ சின்ன துணியோ வாங்கி உங்க கூடவே வைத்திருக்கொள்ளுங்கள். நல்ல மாற்றங்கள் தெரியும். இந்த மாதம் நீங்கள் கட்டாயமாக குலதெய்வத்தினுடைய வழிபாடு, அமாவாசை அன்று சிவபெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரும்.